சிவா திருச்சிற்றம்பலம். நமச்சிவாயவே ஞானமும் கல்வியும் நமச்சிவாயவே நான் அறிவிச்சையும் நமச்சிவாயவே நான் நவின்று ஏத்துமே நமச்சிவாயவே நன்னெறி காட்டுமே. எல்லாம் வல்ல ஞானமே வடிவாகிய ஞான நடராஜ பெருமானுடைய திருவடி வணங்கி திருக்கைலாய பரம்பரை மெய்கண்ட சந்தானம் திருவாவடுதுறை ஆதீனம் ஸ்ரீ முசாய் மத்திய திருவடி போற்றி வணங்கும். நாமெல்லாம் இன்றைய தினம் வானாபுரத்திலே திருக்கோயிலில் எழுந்தருளியிருக்கும் அபிராமி அம்மையுடனாகிய பாணபுரீஸ்வரர் திருக்கோயில் நாளை குடமுழுக்கு நடைபெற இருக்கிறது. எல்லோரும் 7 மணிக்கெல்லாம் வந்துட வேண்டிய 8 மணிக்கெல்லாம் குடமுழுக்கு நடைபெற இருக்கிறது. விமானம் சுவாமிகள்லாம் அந்த குடமுழுக்கு கும்பத்தினாலே மந்திரங்கள்லாம் ஓதப்பட்டு அந்த கும்பாபிஷேகம் நடைபெற இருக்கிறது. எல்லோரும் நாம் கண்டு களிக்க வேண்டும். இறைவன் நமக்கு இந்த உடம்பை கொடுத்திருக்கிறான். இந்த உடம்பு நமக்கு தேவைப்படுகிறது. கண்ணால் பார்க்கிறோம், காதால் கேட்கிறோம், வாயால் பேசுகிறோம், காலால் நடக்கிறோம். எல்லா உறுப்புகளும் நமக்கு பயன்படுகின்றன. திரு அங்கமாலையில திருநாவுக்கரசர் தேவாரத்தில் அருமையா பாடுகிறார். தலையே நீ வணங்காய், கண்கால் காண்மின்களோ, கண்கள் இரண்டும் அவன்கால் கண்டு களிப்பன ஆகாதே என்று மாணிக்கவாசகர் திருவாசகத்தை பாடுகிறார். நமக்கு கண்ணை கொடுத்து அந்த பார்வையெல்லாம் கொடுத்திருக்கிறார். அந்த கண்களாலேயே நம்ம தரிசனம் செய்ய வேண்டும். ஏனென்றால் உயிர் அழிவில்லாதது. இறைவன் என்றிருக்கின்றானோ அது போல உயிர்களெல்லாம் இருக்கின்றன. இறைவனுக்கும் உயிருக்கும் என்ன வித்தியாசம்? இறைவன் மலங்கள் இல்லாதவன். நாமெல்லாம் மும்மலங்கள் உடைய ஆணவம், கன்மம், மாயை, மும்மல குற்றங்கள். அதனால தான் நமக்கு மீண்டும் மீண்டும் நாம பிறவி எடுத்துக்கொண்டே இருக்கிறோம்.
இந்த உயிர் ஆணவமலத்தினாலே மறைக்கப்பட்டிருக்கிறது. நம்முடைய அறிவை உயிர் அறிவுடைய பொருள். ஆனாலும் இந்த ஆணவமலம் மறைத்துக் கொண்டே இருக்கிறது. அது நம்முடைய சில பேர் நல்லா படிக்கிறாங்க, சில பேர் படிக்க முடியவில்லை. பள்ளிக்கூடத்திலேயே நம்ம எல்லாம் பார்க்குறோம். ஏன் என்ன காரணம்? இந்த ஆணவமலம் மறைக்குது. ஆணவமலம் எப்படி இருக்குன்னா செம்பினில் களிம்பு போல இருக்கும். செம்புல பாத்திரம், செம்பு பாத்திரத்தில் களிம்பு ஏறிக்கொண்டே இருக்கும். அதை விளக்குனா தான் தங்க மாரி பளிச்சுன்னு இருக்கும். இப்போ நம்ம இருளை பார்க்குறோம். இருட்டில் என்ன தெரியுது? நம்ம உடம்பே நம்மால் பார்க்க முடியும். இருட்டு மட்டும்தான் தெரியும். இதுதான் ஆணவமலம் மறைக்கும். அதுபோல இருளை போன்ற ஒரு கொடுமையானது இருளாக தெரியுது. இந்த ஆணவமலத்தை மறைத்து நமக்கு தெரியாது. இந்த ஆணவமலத்தில் அடைந்து கொண்ட நாம் இந்த பெருமானுடைய கருணையினால நமக்கு இந்த உடம்பெல்லாம் கிடைத்திருக்கிறது. இந்த உடம்பை வைத்துக் கொண்டு நாம இறை வழிபாடு நாம செய்ய வேண்டும். நமக்கு மூன்றும் தேவைப்படுது: கல்வி, செல்வம், வீரம். கல்வி நமது அறிவு வளர்ச்சிக்கு நமக்கு கல்வி தேவைப்படுகிறது. செல்வம் நாம வாழ்க்கை வாழ்வதற்கு நமக்கு செல்வம் தேவைப்படுகிறது. வீரம் நமக்கு தேவைப்படுகிறது. வீரம் ஒரு நாட்டை பாதுகாப்பதற்கு நமக்கு தேவைப்படுகிறது. இதெல்லாம் நாம கண்கூடாக நாம பார்த்து கொண்டிருக்கிறோம். ஞானசம்பந்தர் பெருமான்லாம் பாருங்க, 3 வயதிலே ஞானம் பெற்றார். அது எங்கே பள்ளிக்கூடம் போல இன்னும் போல ஒன்றும் செய்யல. எப்படி எல்லாம் கிடைத்தது? இல்லை, இறைவன் அருளால கிடைத்தது. இந்த ஆணவமலம் நீக்கி ஞான நிலை அடைந்தார் ஞானசம்பந்த பெருமானுக்கு. அந்த ஞான நிலை அடைந்தோம்னா 3 வயதிலே அந்த குழந்தையானது பாடுகிறது. எப்படி பாடுகிறது? திருமுறை பாடுகிறது. தோளுடைய செவியன் விடை ஏறியோர் ஒருவன் மதிசூடி பாடுடைய சுடலை பழிபூசி என் உள்ளங்கவர்கள்வன் ஏடுடைய மலரான் முனை நாட்பணிந்து ஏத்த அருள் செய்த வீடுடைய பிரமாபுரம் மேவிய பெம்மான் இவனன்றே என்று 3 வயது குழந்தை பாடுகிறது. இதெல்லாம் நமக்கு திருமுறைகள்லாம் நமக்கு கிடைத்திருக்கிறது. ஞானசம்பந்தர், திருநாவுக்கரசர், சுந்தரமூர்த்தி சுவாமிகள், மணிவாசக பெருமான், இதெல்லாம் திருவாசகம், மணிவாசக பெருமான் திருவாசகத்தை பாட அந்த நடராஜ பெருமானே ஒரு அந்தணராக வந்து திருவாசகத்தை தன்னுடைய கைப்பட எழுதிய நூல் தான் திருவாசகம். மாணிக்கவாசகர் பாட அந்த பெருமான் தன்னுடைய கைப்பட எழுதியதுதான் அந்த திருவாசகம். இந்த திருவாசகத்தெல்லாம் நாம் இன்னைக்கு நாம் திருக்கோயிலில் நாம் ஒவ்வொரு மாதம் நன்னட்சத்திரத்தன்று நம்ம திருவாசகம் முற்றுவதெல்லாம் நடைபெறுகிறது. இதெல்லாம் நம்ம பார்க்கணும். இதெல்லாம் நம்ம திருமுறைகள்லாம் நம்ம ஓத வேண்டும். ஏன்னா நம்முடைய வினை எவ்வளோ இருக்குன்னு நமக்கே தெரியாது.
வினை இரண்டு பாவம் புண்ணியம் நம்மெல்லாம் பார்க்குறோம். பாவத்தின் பலன் நம்ம துன்பத்தை அனுபவிக்கிறோம். துன்பம் எதனால் வருகிறது எல்லாம் நாம செய்கிறதுதான். நாம என்ன செய்கிறோமோ, பாவம் செய்தாலும் சரி புண்ணியம் செய்தாலும் சரி, அது நமக்கு தான் திருப்பி வரும். வள்ளுவரே சொல்கிறார், பிறர்க்கு நாம் முற்பகல் செய்யின் தமக்கு நான் பிற்பகல் தாமே வரும் என்று வள்ளுவர் சொல்வது போல நாம என்ன செய்கிறோமோ அதுதான் நமக்கு திருப்பி வரும். ஆகையால் நாம் எல்லாம் எல்லா உயிர்களுக்கும் அன்பு காட்ட வேண்டுமே தவிர எந்த உயிரையும் நாம கொன்று திங்கக்கூடாது. கொன்று தின்னால் என்ன பாவம் தான், நாம தான் பாவத்தை அனுபவிக்கணும். கை இல்லைன்னா எவ்வளோ கஷ்டம், கால் இல்லைன்னா எவ்வளோ கஷ்டம், கண் பார்க்க முடியலன்னா எவ்வளோ கஷ்டம். இதெல்லாம் நம்ம பார்க்குற இந்த உலகத்திலே மனிதர்கள் எல்லாருமே ஒருத்தர ஒரே நிலையில் இருக்கிறாங்களா இல்லையே. கண்ணு இல்லை, கால் இல்லை, மூக்கு இல்லை, எவ்வளோ கஷ்டம் பாருங்க. இதெல்லாம் எல்லாம் பாவம், என்ன வினை தான் காரணம். இந்த பாவத்தின் விளைவு நம்ம துன்பத்தை அனுபவிக்கிறோம். இதெல்லாம் நம்ம தெரிந்து கொள்ள வேண்டும். அதுக்காக தான் நம்ம சைவ சித்தாந்தமெல்லாம் நம்ம திருவாவடுதுறை ஆதீனத்தெல்லாம் இன்றைக்கு நடந்து கொண்டு இருக்கிறது. இதெல்லாம் நம்ம படிக்கணும், திருமுறைகள்லாம் படிக்கணும், சைவ சித்தாந்தமெல்லாம் படிக்கணும். படித்து அந்த அறிவை வளர்ச்சி ஞான நிலைக்கு நம்ம செல்ல வேண்டும். நம்ம கோயிலுக்கு வரோம், எப்படி வரணும்னு நமக்கே தெரியாமல் நம்ம வந்து கொண்டிருக்கிறோம். கோயிலுக்கு வரணும்னா என்ன, திருநீர் அணியணும், திருநீர் நெற்றியில் அணியணும், நீர் திருநீர் ஐந்தெழுத்தை நாம் நினைக்கிறோம். நம சிவாய சிவாய நம இதெல்லாம் நம்ம நினைக்கணும். ருத்ராட்சம்லாம் அணியணும். இப்படிதான் நம்ம கோயிலுக்கெல்லாம் வரணும். எல்லாம் 100 ஆண்டு 200 நாள் அப்படிலாம் இருந்திருக்கிறார்கள் அடியார்கள்லாம். இப்பெல்லாம் எல்லாம் காலங்களும் மாறிக்கொண்டு போயிட்டு அது 12வது சூத்திரத்தில் மெய்கண்டா அருமையாக சொல்கிறார். செம்மலர் நோண்டால் சேரல் ஒட்ட அம்மலம் களி அன்பர்களும் அறி மானர நேயம் அணிந்தவர் வேடம் ஆலயந்தானும் அரண் தொழுமே. திருக்கோயிலுக்கு நம்ம தினந்தோறும் சென்று வழிபாடு செய்ய வேண்டும். இதெல்லாம் நம்ம காலங்காலமாக நம்ம கடைபிடித்து வருகிறோம். நமது திருவாவடுதுறை ஆதீனத்தில் 8 கல்வி நிலையங்கள்லாம் இருக்கிறது. இந்த கல்வி நிலையங்கள் இன்றைக்கு தலைமை ஆசிரியர் ஞான மூர்த்தியாக இருக்கிறார். நமக்கு ஞானத்தை வழங்கி கொண்டிருக்கிறார். இப்படிப்பட்ட கல்வி நிலையம் நமக்கு அருமையாக கிடைத்திருக்கிறது. இந்த கல்வியெல்லாம் நம்ம படிக்கிறோம். திருவாவடுதுறை ஆதீனத்தில் பல வித்வான்கள்லாம் இருந்திருக்கிறார்கள். உவே சாமிநாதையர், மகாத்மா மீனாட்சிசுந்தரம் பிள்ளை, சிவஞான சுவாமிகள் இவரெல்லாம் பெரும் புலவர்களாக இருந்திருக்கிறார். கவிராஜ கச்சி இவரெல்லாம் பெரிய புலவர்களாக இருந்திருக்கிறார். அப்பொழுது திருவாவடுதுறை 1947 இந்தியா சுதந்திரம் அடைந்த பொழுது அன்றைய காலகட்டத்தில் உள்ள யுவராஜ குருமாசன அவர்களுடைய வரலாற்று காலத்தில் ஒரு 5.5 அடி ஒரு தங்கச் செங்கோல் வழங்கப்பட்டது. நமது திருவாவடுதுறை ஆதீனத்தால் வழங்கப்பட்டது அந்த செங்கோல். அது அலகாபாத்தில் மியூசியத்தில் இருந்தது. இப்போ ஒரு 75 ஆண்டு அன்று நிறைவு விழா அன்று அந்த தங்க செங்கோலை நமது பாரத பிரதமர், இன்றைய பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்களுடைய ஆட்சி காலத்தில் அந்த பார்லிமெண்ட்டில் வைக்கப்பட்டிருக்கிறது. இன்னைக்கு நம்ம வெளியில பார்க்குறோம். ஏதோ முடங்கி கொண்டு இருந்த அந்த செங்கோலை இன்னைக்கு வெளியில கொண்டு வந்திருக்கிறோம். இதெல்லாம் நமக்கு ஒரு பெருமையாக இருக்கிறது. நமக்கு தமிழகத்துக்கு பெரிய பெருமை. ஏன்னா தமிழகத்தில் தான் நமக்கு 224 திருக்கோயிலெல்லாம் இருக்கிறது. இந்த திருக்கோயிலெல்லாம் நம்ம வழிபாடு நம்ம செய்ய வேண்டும். ஏன்னா இறைவன் நமக்கு மனித பிறவி கொடுத்துக்கிறான். வேற எந்த பிறவியில தான் நம்ம செய்ய முடியுமா? மனித பிறவியும் வேண்டுவதே இந்த மாநிலத்தில் என்ற அருமையான ஒரு பிறப்பு நமக்கு கிடைத்திருக்கிறது. இறைவன் உருவம் இல்லாதவன். நமக்கும் உருவம் கிடையாது, இறைவனுக்கும் உருவம் கிடையாது. இந்த பெருமான் நினைத்த மாத்திரத்திலே உருவத்தை எடுத்துக்கொள்ளும். அவர் எப்படி வேண்டுமானாலும் வரலாம். ஒரு பாருங்க, திருச்சி மலைக்கோட்டையில் ரத்னாவதிக்கு ஒரு தாயாக வந்து பிரசவம் பார்த்தார். இதெல்லாம் நம்ம பார்க்குறோம். ஒரு பன்றியாக இருந்து அந்த பன்றி குட்டிக்கு பால் கொடுத்தார். இதெல்லாம் பார்க்குறோம். நம்ம கண்ணால் பார்க்குறோம். திருவிளையாடல் படத்தெல்லாம் பார்க்குறோம். ஆகையா இறைவன் எந்த வேடம் வேண்டுமானாலும் வேடனாகவும் வரலாம், எப்படி வேண்டுமானாலும் வரலாம். மதுரையிலலாம் எவ்வளோ திருவிளையாடலாம் செய்கிறார். பானபத்திரத்துக்காக விறகை சுமந்தார். இதெல்லாம் நம்ம பார்க்குறோம். ஆகையால் நாமெல்லாம் நாமும் உருவம் இல்லாத இந்த உயிர் அது நாம் வந்து நினைத்த மாத்திர உருவத்தை எடுத்துக்கொள்ள முடியாது. நமக்கு வினைக்கு ஏற்றபடி மாயையாக இந்த உடம்பு நமக்கு கிடைத்திருக்கிறது. இந்த மாயை எல்லாம் கண்ணால் பார்க்குறோம். மாயெல்லாம் நம்ம மாயை பிறப்பருக்கும் மன்னனடி போற்றி என்று மாணிக்கவாசகர் சொன்னார். எல்லாம் மாயையில நம்ம மயங்கி கிடைக்கிறோம். இந்த மண்ணாசை, பெண்ணாசை, பொன்னாசை எல்லா ஆசையும் நமக்கு வருகிறது. இதெல்லாம் நீக்கணும். நீங்குவதற்காகத்தான் இறைவன் நமக்கு இந்த உடம்பை கொடுத்து ஞானத்தை கொடுத்து நம்ம எல்லாம் வீடு பேறு அடையணும். இறைவனுடைய திருவடியை அடைய வேண்டும். இந்த உயிர் வந்து இறைவனுடைய திருவடியை அடைந்தால் நமக்கு பிறப்பிறப்பு இல்லை. இல்லைன்னா நாம் இந்த உயிரை மீண்டும் மீண்டும் பிறவி எடுத்து எத்தனை பிறவி எடுத்தாலும் நமக்கு தெரியாது. என்ன திருக்குறளை அருமையாக பாடியார், ஏழு கடலை மணலை அளவிடின் அதிகம் எனது இடைப்பிறவி அவதாரம் என்று சொல்ல, ஏழு கடலை மணலை எண்ணினாலும் எண்ண முடியும் தவிர நம்முடைய பிறவியை எண்ணவே முடியாது. அவ்வளவு பிறவி நாம் பிறந்து வளர்ந்து எடுத்திருக்கிறோம். எல்லாம் நாம இந்த அறியாமை தான் ஆணவம் வந்து மறைத்துக்கிறது. ஆணவத்திலிருந்து விடுபடணும்னா நம்ம இந்த ஐந்தெழுத்தையாவது நம்ம நினைக்கிறோம். மற்றது படிக்க முடியாவிட்டாலும் கூட ஏது ஒன்று அறிவில்லாத போது எங்கெழுத்து உணர்வார் என்று சொல்வது போல இந்த ஐந்தெழுத்தையாவது நாம நினைக்கிறோம். இங்கே பாருங்க, இங்கே மார்க்கண்டேயர்லாம் வழிபட்டிருக்கிறார்.
ஸ்ரீ போதேந்திர சுவாமி எல்லாம் இங்கே கோவிந்தபுரத்தெல்லாம் வழிபட்டிருக்கிறார்கள். இந்த கோயிலெல்லாம் தஞ்சை நாயக்க மன்னரிடம் கோவிந்த சித்தர்கள்லாம் இந்த கோயிலெல்லாம் புனரமைத்து கொடுத்திருக்கிறார்கள். இதெல்லாம் கோயிலெல்லாம் நம்ம திருப்பணி செய்யணும். இந்த திருப்பணிக்காக அந்த ரெண்டு நண்பர்கள் கேரளா ஹைதராபாத்தில் வந்துட்டு நம்ம அபிராமிக்கு 2 லட்சத்துக்கு மேலே இன்னைக்கு திருப்பணிக்கு கொடுத்திருக்கிறார்கள். இதுமாரி நம்ம திருப்பணி நம்மால் முடிந்த அளவு நம்ம திருக்கோயிலுக்கு நம்ம திருப்பணி செய்யணும். இந்த திருக்கோயிலை நம்ம பாதுகாக்கணும். இன்னும் ஒரு காலத்தில் அரசர்கள்லாம் கோயிலை கட்டினார்கள். இந்த கோயிலை இன்னைக்கு நம்ம கட்ட முடியுமா? கற்கள்லாம் வாங்க முடியும். இன்னைக்கு எவ்வளோ எவ்வளோ பாருங்க. இன்னைக்கு ஒரு கோயில் திருப்பணி கட்டணும்னா சின்ன கோயில் இருந்தால் 1 கோடிக்கு மேலே, பெரிய கோயில்னா 5 கோடிக்கு மேலே தான் செலவாகும். ஒரு கோயில் கட்டுறது திருப்பணிக்கே செலவாகும். இந்த காலத்தில் அரசர்கள்லாம் கோயில் கட்டியிருக்காங்க. ஏன் மாணிக்கவாசகரே முதலமைச்சராக இருந்தவர் தான் திருப்பெருந்துறையில் கோயில் கட்டியெல்லாம் பாருங்க. ஒரு மாணிக்கவாசகர் ஒரு முதலமைச்சராக இருந்து இன்னைக்கு யார் முதலமைச்சர்னா கோயில்லாம் திருப்பணி செய்ய முடியாதுன்னா என்ன இந்த கோயிலில் செஞ்சு போகிறாங்க இல்லையா, அந்த திருப்பணி முழுமையாக இந்த திருப்பணிக்கு பங்கு ஒதுக்குறாங்களா இல்லை? அந்த திருப்பணிக்கெல்லாம் செய்யணும். எல்லாம் எப்படி நடந்தது? முதலமைச்சர் மாணிக்கவாசகரே இருந்து அந்த திருவாசகத்தை எல்லாம் பாடியிருக்கிறார். இப்படிப்பட்ட அருமையான ஒரு நமக்கு தமிழகம் கிடைத்திருக்கிறது. தமிழகத்திலே இருந்து கொண்டு நாம் எல்லாம் வையத்துள் வாழ்வாங்கு வாழ்பவன் வானுரையும் தெய்வத்துள் வைக்கப்படும் என்று சொல்ல நல்ல நெறிமுறையில வாழ வேண்டுமானால் நாம் தான தர்மங்கள்லாம் நம்மால் முடிந்த அளவு நாம் செய்து கொண்டு வாழ்ந்து இறைவனுடைய திருவருளை பெறுவோம் என்று சொல்லி இன்று மூன்றாவது கால நடைபெற்று நாளை நான்காவது கால யாகசாலையெல்லாம் நடைபெற்று குடமுழுக்கு நடைபெற இருக்கிறது. இந்த குடமுழுக்கிலே கலந்து கொண்டு எல்லோரும் கண்டுகளிக்க வேண்டும். எல்லோரும் இன்றிருக்க நினைப்பதே அல்லாமல் வேறொன்று அரியேன் பராபரமே என்று தாயுமான சொல்லி போல எல்லாரும் நம்ம சந்தோஷம் வாழ வேண்டும் சொல்லி உங்களை எல்லாம் வாழ்த்தி அமைகிறேன். திருச்சிற்றம்பலம்.